ஒரு நிமிஷம், ஃபர்ஸ்ட்ல சொல்லிடுங்க. நான்.
பண வரவுக்கு உண்டான இது ஒரு எந்திரம். நீங்க பேப்பர்லயே வரைஞ்சுக்கலாம். ஓகேங்களா? 4க்கு 4 ஒரு கட்டம், 1 2 3 4. அதே மாதிரி 1. நான் சொல்றது வந்து இப்ப நம்ம வந்து போர்டில் போட்டு காமிச்சிருக்கோம். ஆனா நீங்க எந்த அளவு இப்ப இதுல எவ்வளோ இன்ச்சு இருக்கோ அதே இன்ச்சு தான் பக்கத்து கட்டத்துக்கு வரணும். நீங்க பெருசு சின்னது போட்டீங்க அப்படின்னா அந்த எண்கள் வந்து வலிமை இழந்து போயிடும். சரிங்களா? அதனாலதான் உங்களை வந்து நீங்க பேப்பர்லயே வரீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, சரி. இது வந்து இந்த கட்டத்தை போட்டு நான் சொன்ன சூட்சுமங்கள் எல்லாம் செஞ்சு நான் சொன்ன மந்திரத்தை வச்சு நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு உண்டு பண்ணும். ஃபர்ஸ்ட் கட்டத்துல 44 51 2 7 6 3 48 47 50 45 8 1 4 5 46 49. இதெல்லாம் ஒரு சூட்சமமான எண்கள். இந்த எண்களை நீங்க பயன்படுத்தி இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்ன வழிமுறையை எல்லாம் எடுத்துக்கோங்க. விபூதிங்கிற ஒரு உங்களுக்கு சூட்சமம் சொன்ன அதை பண்ணிக்கோங்க. இது மேல விபூதி, நார்மல் விபூதி போட்டு நீங்க கலக்கி வச்சீங்களே அதிமதுர பொடி, இதுல அந்த விபூதியும் இதுல போட்டு தினந்தோறும் ஓமுன்னு எழுதி அதையும் நீங்க வச்சுட்டு வாங்க. அந்த மந்திரத்தையும் இந்த எந்திரத்துக்கு சொல்லிட்டு வாங்க. இது உங்க வியாபார ஸ்தலங்கள், உங்க வீட்டுல விட வியாபார ஸ்தலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களா இருக்கும்.